இப்போ இன்றைக்கி வந்துட்டு ராணியோட செங்கோல் வந்து தொலைஞ்சு போனது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதை கண்டுபிடிக்கிறதுக்காக மஞ்சரி அந்த பக்கம் போகிறாங்க. ஸோ மஞ்சரி அந்த பக்கம் போகும்போது தர்ஷிகா கூட துணைக்கு நிற்கிறாங்க. யாராவது வராங்களான்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. தர்ஷிகாவும் அந்த பக்கம் போகிறாங்க. சாரி, தர்ஷிகாவும் காவல் நிற்கிறாங்க. மஞ்சரி போயிட்டு செக் பண்ணிட்டு வரும்போது தீபக் பார்த்துடுறாரு. தீபக், ராயன் எல்லாருமே பார்த்துடுறாங்க. ஸோ மஞ்சரியை வெளியில் வந்துட்டு நீங்கள் வந்தீங்கல்ல உள்ளே, நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தர்ஷிகா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் அந்த பக்கம் போனேயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேர்ள்ஸ் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட படை தளபதி தலை குனியக்கூடாது, நான் அந்த பழியை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மஞ்சரி என்ன ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்களை கையும் களவுமாக நாங்கள் வந்திருக்கோமோ பிடிச்சாதான் பிடிச்சது, நீங்கள் பார்த்தேன்னு சொல்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ ராயன் செம்மையாக ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. ஒரு திருட ராத்திரி வந்தானா அவனை எல்லா டைமும் நம்ம கையும் களவுமாக பிடிக்க முடியாது, திருடிட்டு போயிருக்கான்னு போய் தேடி தான் நம்ம கண்டுபிடிப்போம், அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஜெஃப்ரியும் சொல்கிறாரு, ராஜாவுக்கு தான் மரியாதை கொடுக்க முடியும், உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியும் ராயனும் அந்த இடத்துல மஞ்சரியை வெளுத்து வாங்கியிருக்காங்க. மஞ்சரி தன்னோட தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாகவே இல்லை. ராயனுக்கு செம்மையாக கோவம் வருது, ஐயோ சிட்டிக்கு கோவம் வருது மாதிரி தான் இருக்குது. ராயன் வந்து செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணாருங்க. நிறைய விஷயம் சொன்னார். ஆக்சுவலாக எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி கரெக்டாக சொல்ல முடியல, ஏன்னா நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கனால ஃபுல்லாக அதோட இதை எடுக்க முடியல. உங்களுக்கு இன்னைக்கு ஒன் ஹவர் எபிசோடில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்களா என்னங்கிறது தெரியல. செம்மையாக சண்டை போடுறாங்க. கடைசி மஞ்சரி இந்த டாஸ்க் எதுவுமே பண்ணவும் இல்லை. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கொடுக்குற பனிஷ்மெண்ட் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பட் மஞ்சரி ஒரு விதமும் ஒத்துக்கவே இல்லை. கடைசி பார்த்தீங்கன்னா சாச்சனா சொல்கிறாங்க, நம்ம சைடு அங்கே யார் விஷால் தானே குக் பண்ணிட்டு இருக்கிறான், அதாவது விஷால்னா விஷால் பேர் சொல்ல உப்பிலி, அந்த கேரக்டர் நேம் சொல்லிட்டு உப்பிலி தானே குக் பண்ணிட்டு இருக்கான், அவன் வந்து குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க, ஏன்னா கிச்சன் ஏரியா நம்ம பக்கம் தானே இருக்குது, குக் பண்ண வேணாம்னு சொல்லுங்கன்னு. இந்த சாச்சனா பொண்ணுக்கிட்ட உண்மையிலே யார் அதிகாரத்தை கொடுத்ததுன்னு தெரியல. இது வரைக்கும் பாய்ஸ் டீம் எப்போவுமே எதையுமே அவங்க டினை பண்ணது கிடையாது. அவங்க வந்து கஷ்டமாக்கி டாஸ்க் கொடுத்தாங்க, பட் எதுவுமே நீங்கள் அதுக்காக தண்ணி எடுக்கக்கூடாது, நீங்கள் அதை எடுக்கக்கூடாது, இதை எடுக்கக்கூடாதுன்னு எப்போவுமே பாய்ஸ் டீம் பண்ணது கிடையாது. பட் கேர்ள்ஸ் டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை வந்து த மறுக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பு. உடனே விஷால வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாச்சனாவும் மஞ்சரியும் சேர்ந்துட்டு பிளான், மஞ்சரி உடனே சத்தமாக சொல்கிறாங்க, கிச்சனே எங்கள் சைடு தான் இருக்குது, அடுப்பங்கரையும் எங்கள் பக்கம் தான் இருக்குது, ஞாபகம் வச்சுட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஜெஃப்ரி என்ன கவுண்டருங்கிறீங்க, உங்கள் பக்கம் இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் காமனாக தான் இருக்குன்னு இதெல்லாமே செந்தமிழில் சொல்கிறாங்க. சொல்லிட்டு சாச்சனா சொல்கிறாங்க, சௌந்தர்யாவை கூப்பிட்டு நீ சும்மாவே அந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வா, ஒரு வாட்டி சௌந்தர்யா வந்து அந்த பக்கம் போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிறது இதுதான். சௌந்தர்யாவும் சாச்சனா சொல்லியிருப்பாங்க, நீ அந்த பக்கம் சும்மா போயிட்டு போயிட்டு வா, அவங்களுக்கு சந்தேகம் வரட்டும், எரு எல்லா நேரமும் அவங்க வயிற்றுல புளியை கரைச்சிட்டே இருக்கட்டும், ஐயோ யார் வருவா யார் வருவான்னு, அப்போ தான் அவங்க அலர்ட்டாக இருப்பாங்க. அந்த டைமில் சில டைம் மிஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்கிறாங்க. இவங்க பண்ணுறது பார்த்தா ஒரு மாதிரி ராணி மாதிரி இல்லை, இவங்கெல்லாம் பண்ணுறது பார்த்தா சர்வாதிகாரம் மாதிரி தான் நமக்கு தோணுது. பட் ராயனும் ஜெஃப்ரியும் சும்மா இல்லைங்க, செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜெஃப்ரிக்கு இதை விட கொஞ்சம் வெயிட்டான ரோல் கொடுத்துருந்தா இன்னும் சூப்பராக பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஈவன் ராயன் கூட அப்படி தான் நல்லா பண்ணார். எத்தனை பேர் லைவ்ல பார்த்தீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.